எதிர்பார்ப்பை நிறைவேற்றியதா இந்தியன் இரண்டு டெய்லர் இதெல்லாம் கவனிச்சிங்களா ரசிகர்கள் மிகவும் எதிர்பார்த்த இந்தியன் இரண்டு படத்தின் டிரெய்லர் இன்று வெளியாகி யூடியூப் உள்ளிட்ட தளங்களில் வியூஸ்களை குவித்து வருகிறது பத்தொன்பது தொன்னூற்றாறு ஆம் ஆண்டு வழியான இந்தியன் படத்தின் தொடர்ச்சியாக இந்தியன் இரண்டு படம் உருவாக்கப்பட்டுள்ளது ட்ரெய்லரின்படி இந்தியன் தாத்தா வெளிநாட்டில் வசித்து வருவது போல் தெரிகிறது இந்த படத்தில் சித்தார்த் பாபி சின்ஹா பிரியா பவானி சங்கர் ரகுல் பிரீத் சிங் உள்ளிட்ட பலர் இருந்தாலும் ரசிகர்களின் பார்வை முழுவதும் இந்தியன் தாத்தா மீதுதான் உள்ளது இந்தியன் இரண்டு பணத்தெயிலரில் அதிரடி சண்டை காட்சிகள் மூலம் கமல்ஹாசன் நம்மை கவர்கிறார் குறிப்பாக பாடி பில்லர்களுக்கு மத்தியில் ஒற்றை ஆளாக நின்று அவர்களை புரட்டி எடுக்கும் காட்சிகள் தியேட்டரில் அதிர்மிந்தியின் முதல் பாகத்தில் பயன்படுத்தப்பட்ட வர்மக்கலையே அதன் தொடர்ச்சியிலும் பயன்படுத்தியுள்ளார்கள் சமீபகாலமாக நடிப்பில் மிரட்டி வரும் எஸ் ஜி சூர்யா இந்த படத்தில் இடம்பெற்றுள்ளார் இவர் இடம்பெறும் காட்சிகள் ரசிகர்களை கவரலாம் பாபி சிம்ஹா விசாரணை அதிகாரியாக வருகிறார் முதல் பாகத்தில் கமல் கவுண்டமணி சுகன்யா உள்ளிட்டோருக்கு அடுத்தபடியாக விசாரணை அதிகாரி நிமுடி வேணு கவனம் பெற்றார் படத்தின் சாயலில் டெய்லரில் ஒரு காட்சி இடம்பெற்றுள்ளது முதல் பாகத்தில் இடம்பெற்ற காட்சிகள் பார் இரண்டில் ரெபரன்ஸ் ஆகலாம் டெய்லரின்படி இந்தியன் படக் கிளைமேக்ஸில் தலைமறைவாகும் சேனாபதி வெளிநாட்டில் ரகசியமாக வாழ்ந்து வருகிறார் நாட்டில் அநியாயங்கள் அதிகரித்ததால் மக்களின் வற்புறுத்தலோடு நாடு திரும்பி எதிரிகளை எப்படி துவம்சம் செய்கிறார் என்பதுதான் படத்தின் கதையாக இருக்கும் என்று யோகிக்கப்படுகிறது ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு டெய்லர் இல்லாவிட்டாலும் மோசமில்லை என்று சொல்லும் அளவுக்கு டெய்லர் உள்ளது படத்தின் வெற்றிக்கு அதிக ஹேக் கொடுக்காமல் டீசெண்டான டெய்லரும் நல்லதுதான் என்கிறார்கள் சினிமா வல்லுநர்கள் மறக்காமலை பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும் இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்